ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் மீண்டும் உங்களோடு சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்தும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்களை கற்றுக்கொள்ளும்படியாய் தேவன் தந்த கிருபைக்காக நான் தேவனுக்கு துதி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் அன்பின் வாழ்த்துகள். தேவ சித்தம் எதுவோ அதுதான் நிறைவேற வேண்டும் என்ற ஒரு காரியத்தை சாட்சியில் சொன்னாங்க. அப்போ பரலோக தேவனுக்கு நம்மை குறித்த சித்தம் என்ன என்பதை குறித்து நாம் ஒரு காரியத்தை பார்க்கணும். நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு சொன்ன வார்த்தை அது. மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி மூன்று வரை உள்ள அந்த வசன பகுதிகளிலே நாம் அதை படிக்கிறோம். என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படுகிறீர்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இறையரசை விண்ணரசையும் அவருக்கு ஏற்படுத்தி தேடுங்கள், அப்பொழுது இவைகள் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நாம் இந்த உலகத்தில் இப்போது வாழ்கிற சூழ்நிலையை தேவனுடைய வசனத்தின்படி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் மனிதனை படைத்தபோது தேவ சாயலாய், தேவ மகிமையினால், தேவ சித்தம் செய்கிறவனாய், தெய்வீக தேவனோடு உள்ள உறவில் படைக்கப்பட்டு ஏதேன் தோட்டத்தில் வைக்கப்பட்டிருந்தான் என்ற செய்தியை நாம் தொடக்க நூலிலே நாம் படிக்கிறோம். ஒரு கட்டத்தில் ஆதாம் ஏவாள் என்ற நம்முடைய ஆதி பிதாக்கள், பிதா தாத்தாவும் பாட்டியும் ஆதாமும் ஏவாளும் தேவ சித்தம் செய்யலை, சாத்தான் சித்தம் செஞ்சிட்டாங்க. அதனால சாபங்கள் வந்து விட்டது. தேவனுடைய சாபம் வந்தது. அது ஆதியாகமம் மூணு பதினாறுலேருந்து பத்தொன்பது வரை நீங்கள் வேணா படிச்சிருங்க, எனக்கு சமயம் கம்மி. ஸோ தேவனால் சபிக்கப்பட்ட உலகத்திலே நாம் வாழுகிறோம். சாத்தானுடைய சித்தம் செஞ்சபடினாலே சாத்தானுடைய ஆளுகை நிறைந்த ஒரு சூழ்நிலையில் நாம் வாழுகிறோம். அது ஆதியாகமம் ஒன்று மூணாம் அதிகாரம் கடைசி வசனத்திலே தோட்டத்தை விட்டு மனிதனை தொடை துரத்தி விட்டு அவர் பரலோகத்துக்கு போய்விட்டார் என்ற சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். இங்கே நீங்கள் ரோமர் அஞ்சாம் அதிகாரத்தில் வரும்போது அல்ல பதினேழு, ஒருவனுடைய மீறுதல்னாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க என்று சொல்லி வாசிக்கிறோம். பதினெட்டாம் வசனத்தில், ஆதலால் ஒரே மீறுதல்னாலே எல்லா மனுஷனும் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டார்கள் என்ற காரியம். பத்தொன்பதாவது வசனத்தில், அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டார்கள் என்ற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஆதாம் ஏவாள் பாவம் செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு சாபம் வந்துட்டு தெய்வீக தன்மை இழந்து போயிட்டு அவருடைய வம்சம், நாம் எல்லாருமே அந்த ஆதாமின் சாபத்தை தன்மையிலே நாம் பிறப்பிலேயே வருகிறோம். சங்கீதத்தில் வாசிக்கும்போது என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள் என்று வாசிக்கிறோம். நம் பிறவிலேயே இன்பார்ன் நேச்சர், அது ஜீனுன்னு சொல்கிறோம். அது ஆதாமுடைய வம்சத்தில் வர அத்தனை பேரும் அந்த பாவத்தின் சாயல், சாபத்தின் சாயலை படக்கிறபடினால தான். இப்போ அந்த ஆதியாகமம் மூணு பதினாறு டு பத்தொன்பதுல நீங்கள் படிக்கும்போது, நீ பெருகும்போது வேதனையை பெருக பண்ணுவேன், ஏன்னா நீங்கள் தேவ சித்தம் செய்யலை, இந்த பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், குறுக்கு முள்ள குழப்பிக்கும், நீ பாடுபட்டு கஷ்டப்பட்டு வாழணும், நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய் மண்ணுக்கு திரும்புவாய். இந்த சாபத்தை கர்த்தர் போட்டுட்டார். இது ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்த சாபம்தான். ஆனால் நாம் அந்த வம்சத்தில் வர்றதுனால அந்த சாபத்தை நாமும் சுமந்து கொண்டிருக்கிறோம். எப்படி சாபத்தை சுமக்கிறோமோ அதே விதமான ஆதாமுடைய பாவத்தின் சாயலையும் நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படின்னா நாம் பிறவியிலேயே பாவத்தின் தன்மையிலே பிறந்து வந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தில் வரும்போது நாற்பத்தெட்டு மண்ணானவன் எப்படிப்பட்ட நாற்பத்தொன்பது மண்ணானவனுடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஆதாமுடைய பாவ சாயலில் நம்ம இருக்கிறோம். எந்த குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், எந்த மதத்தில் இருக்கலாம், எந்த நம்பிக்கை இருக்கலாம், அது வேற விஷயம். இதுதான் முதல் அடிப்படை. ரெண்டாவது, நம்ம தெரியாமலே நாம் ஒரு விதமான அடிமைத்தனத்துக்குள்ளே சிக்கி இருக்கிறோம். நீங்கள் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே நாம் வசிக்கும்போது நாம் எப்படி வாசி ஒன்னிலிருந்தே படிக்கிறேன். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாக இருந்த உங்களை தேவன் உயிர்ப்பித்தார். நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்தின்படி கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்திலே இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டீர்கள். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படி நடந்து நமது மாம்சம் மனசு விரும்பினவைகளை செய்து சுவாபத்தினாலே மற்றவர்களைப் போல கோப ஆக்கினையின் பிள்ளைகளாக இருந்தோம். அப்போ ஆதாமுடைய சாபத் குணத்துல வர்றதுனால தேவனுடைய கோபம் நமக்கு எதிராக இருக்கிறது, நம்பர் ஒன். ரெண்டாவது, இந்த உலகம் முழுவதும் அசுத்த ஆவி, தீய ஆவி, அந்த பிசாசனுடைய ஆவியின் ஆளுகையில் இருக்கிறதுனால மனிதருடைய மனங்களும் அவனுடைய ஆளுகையில் இருக்கிறது. ரெண்டு கொரிந்து ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தாறு, பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய விருப்பத்தின்படி செய்ய அவனால் மனங்கள் பிடிக்கப்பட்டிருக்கிறது என்று படிக்கிறோம். சரி, அப்போ இப்போ உலக வழக்கம், உலக நம்பிக்கை எல்லாமே கோப தேவனுடைய திட்டத்துக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு நடுவில் தான் நம்ம இருக்கிறோம். அப்படி தான் சிந்திப்போம், அப்படி தான் பேசுவோம், அப்படி தான் கற்றுக்கொள்வோம். நம்பர் ஒன், அது ஜென்ம பாவம்னு ஒன்று சொல்லிட்டேன். ரெண்டாவது, உலகத்தின் சூழ்நிலையிலாலே நாம் கற்றுக்கொள்ளுகிற வழிகளில் நாம் நடக்கிறோம். அப்போ நம்முடைய மனம் அல்லது நம்முடைய சிந்தை, நீங்கள் ஏசாயா ஐம்பத்தஞ்சு எட்டு ஒன்பது, என் வழி உங்கள் வழி இல்லை, உங்கள் வழி என் வழி இல்லை, வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளோ வேறுபாடு இருக்குதோ அவ்வளவாய் உங்கள் வழிகளுக்கும் எனக்கு வழிக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ மனிதர்களுடைய நிலைமையும் மனநிலையும் தன்மையும் வழியும் தேவனுடைய வழியும் ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருக்குது, சம்பந்தம் எல்லாம் இருக்குது. இதுதான் முதலாவது புரிஞ்சுக்கணும். இப்போ நாம் அதனால தான் நீங்கள் தேவ ராஜ்யத்தை தேடுங்கள். தேவ ராஜ்யம்னா தேவ சித்தம் செய்கிறதல், தேவ வசனத்தில் நடத்தல், தேவ ஆவியினால நடத்தப்படுகிற தேவ பிள்ளைகளா மாறுங்கள்னு முதலாவது ஆண்டவர் சொல்றார். பல வழிபாடுகள் இருக்கு, அதுக்குள்ள போல நீங்க தேவ சித்தம் செய்கிற, தேவ ஆவியினால் நடத்தப்படுகிற தேவ பிள்ளைகள்ங்கிற எல்லைக்குள்ள நீங்கள் முதலாவது வர வேண்டும். அப்பதான் பரலோக தேவனுடைய உதவியும் ஒத்தாசையும் கிருபையும் இரக்கமும் நமக்கு கிடைக்க முடியும். இது இயல்பாய் நாம் புரிகிற விஷயம். ஸோ இதுக்குள்ள வர்றது எப்படி என்கிறத பார்க்கணும். முதலாவது இந்த ஜென்ம சுபாவம்லாம் சொல்லிட்டேன். தேவன் மனிதர்களை தம்மோடு இணைப்பதற்காய், ஒப்புரவாக்குவதற்காய் தம்முடைய குமாரனாய் இயேசுவை அனுப்பி அவரை அகில உலக பாவ நிவாரண பலியாய் பலியாக்கினார். அப்போ நாம் நம்முடைய அறியாமை, நான் பாவி என்று அர்ப்பணிக்கும் போது, நான் பாவிதான், ஆதாமுடைய வம்சத்தில் வந்த பாவிதான், உலக வழக்கம் சிந்தனைப்படி சிந்தித்த பாவிதான், பரலோக தேவனை தெரியாது, அவருக்கு ஏற்ப நடக்க தெரியல, நான் பாவிதான் என்று ஒப்புக்கொள்ளும் போது என் பாவங்களை மன்னிக்க வேண்டும், மன்னித்து கடவுளோடு ஒப்புரவாக்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்கும் போது தேவன் இயேசுவின் சிலுவை பலியின் மூலம் நம் பாவங்களை மன்னித்து பரலோக தேவன் தம்மோடு நம்மை ஒப்புரவாக்குறார். ஹல்லேலூயா. இது முதலாவது விஷயம். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு இருபத்தொன்பது, வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, நான் சாந்தம் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், நீங்கள் என் நுகத்தை என் மேல் ஏற்று உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அப்ப முதலாவது பாவின்னு ஒப்புக்கொண்டுட்டோம், பாவ அறிக்கை செஞ்சிட்டோம், பாவ மன்னிப்பை தர்றார். இது இல்லாம நீங்க என்ன வழிபாடு, நீங்க எந்த இயேசு ஆராதிக்கலாம், எத்தனையோ வழிபாடு சொல்லலாம், பயன்படாது பயன்படாது என்று நீங்கள் நானும் ஒரு பாவிதான், எனக்கு உங்களுடைய கிருபை வேணும், என் பாவங்களை மன்னிக்கணும் என்று ஒரு உண்மையான ஒரு மனஸ்தாபத்தோடு ஜெபம் பண்றீங்களோ, அது இயேசுவின் சிலுவை ரத்தத்தை தியானித்து ஜெபம் பண்றீங்களோ, அன்னைக்கு மட்டும்தான் உங்கள் பாவம் மன்னிக்கப்படும். அந்த பாவ மன்னிப்பு நிச்சயம் கிடைக்கும், தேவனுடைய ஒரு உறவு வரும். ரெண்டாவது, இப்ப இயேசு சொல்லுகிறார், என்னை ஆராதிங்கன்னு சொல்லல, என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள். அந்த வார்த்தை என்னது? இனி நான் சொல்லுறதுபடி நீங்க நடக்கணும். உங்களுக்கு தெய்வத்தை தெரியாது, நான் தானே சொல்லி தரணும். தெய்வ சித்தம் தெரியாது, நான் தானே சொல்லி தரணும். நான் அங்கேருந்து வந்திருக்கேன். அப்ப என் பாதத்தில் அமர்ந்து என்னிடத்துல நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா கிறிஸ்தவ மார்க்கத்தில் ஒரு பெரிய மோசடி, இயேசு ஆராதிக்க வேண்டும்னு சொல்லி ஆராதித்து விட்டு ஓடி விடுகிறார்கள். அதனால் நன்மை வராது. நீங்க அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டு கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாறும்போது மட்டும்தான் தேவ பிள்ளைகளாக மாற முடியும். தேவனுடைய கிருபை இறக்கம் நமக்கு கிடைக்கும். Very simple. இதுக்கு ஒன்றும் பெரிய காசு ஒன்றும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அங்கேயும் இங்கே ஓட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிள். இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறவர்களாய் மாற வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். பல வேளை இதை கிறிஸ்தவ அனுபவம் உள்ளவங்களும் மறந்துடுறாங்க. தயவு செய்து நீங்க சிம்பிளா புரிஞ்சிருங்க. உங்க வாழ்க்கை தேவனோடு இணைக்கப்படாதிருப்பதற்கு காரணம் ஒன்று பாவ அறிக்கை, மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும்.
அக்கிரமத்தை செஞ்சுட்டே இருக்க முடியாதுல்ல. மனம் திரும்புதலும் பாவம் மன்னிப்புங்கிற அனுபவம் வந்திருக்கிறதா? ஏன்னா அநேகர் வந்து இயேசுவை நேசிக்கிறாங்க, விசுவாசிக்கிறாங்க, ஆராதிக்கிறாங்க, மிளகுத்திரி கொளுத்துவாங்க, சாம்பிராணி கொளுத்துவாங்க. எப்ப மனம் திரும்புவது? மன ஓகே, அந்த மனம் திரும்புதலை பற்றி ஒன்று சொல்லணும். அது லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஏழு, மனம் திரும்புதலும் பாவம் மன்னிப்போம். இந்த சின்ன விஷயம்தான். பைபிள் எல்லாம் வச்சிருக்கிறோம் வருஷக்கணக்காக கிறிஸ்தவர்கள். அநேகருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாம அது சாபங்களாய் தொடர்ந்து வர்றதா ஆவியானவர் எங்களுக்கு பேசுறார். அதனால தான் அதை சொல்லணும். அப்ப மனம் திரும்புதல், மனம் திரும்புதல்னா என்ன என்கிறத தெளிவா புரிஞ்சிருங்க. ஏதோ ஒரு கோயிலை விட்டு இன்னொரு கோயிலுக்கு போறது, ஒரு மதத்தை விட்டு இன்னொரு மதத்துக்கு போறது இல்லைங்க மனம் திரும்புதல். மனம் திரும்புதல் என்னது? ரோமர் ரெண்டு பதினாலு, அன்றியும் நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள் சுவாபமாய் நியாயப்பிரமாணத்தை செய்கிறார்கள். நியாயப்பிரமாணம் இல்லாத அவர்கள் தங்களுக்கு தாங்களே நியாயப்பிரமாணமாக இருக்கிறார்கள். அவருடைய மனசாட்சி கூட சாட்சியிடுகிறதுனாலும் குற்றம் உண்டு குற்றமில்லை என்று அவருடைய சிந்தனைகள் ஒன்றை ஒன்றை தீர்க்கிறதுனாலும் நியாய பிரமாணத்துக்கு ஏற்ற கிரியை தங்கள் இருதயங்களில் எழுதி இருக்கிறது என்று காண்பிக்கிறார்கள். நீங்க நல்ல கவனிங்க. உங்களுக்கு வேதம் தெரியாது, சட்டம் தெரியாது, ஒன்றும் தெரியாது. நீங்க ஒன்றும் கவலைப்படாண்டாம். எல்லாருக்கும் ஒரு மனசாட்சி இருக்கு. என்ன இருக்கு? மனசாட்சி. தேவனுடைய வார்த்தை அப்படி சொல்லுது, நான் என்னுடைய பிரமாணங்களை அவருடைய இருதயத்தில் எழுதுவேன். அது எரேமியாவில் இருக்கிறது, எபிரேயர் நிருபத்தில் இருக்கிறது. நான் என் பிரமாணங்களை எங்கே எழுதுவேன்? எபிரேயர் எட்டு பத்து, அந்நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தாரே பண்ணும் உடன்படிக்கை என்னுடைய பிரமாணங்களை அவருடைய மனதிலே வைத்து அவருடைய இருதயத்தில் அவர்களை எழுதுவேன். சரியா? மனசுல தேவன் எழுதுகிறார் தேவ சட்டத்தை. அதுதான் ரோமர் ரெண்டு பதினாலுல நாம படிச்சோம். தேவன் அவருடைய நியாய பிரமாணம் இருதயங்களில் எழுதி இருக்கிறது என்று காண்பிக்கிறார்கள். யாரு? வேதம் தெரியாதவங்க, இயேசுவை தெரியாதவங்க. அப்ப மனசாட்சியிலே தேவன் கொடுக்கிற அறிவுக்கேற்ப இது தப்பு, இது சரியில்லை அப்படின்னு ஒரு அறிவை கொடுக்கிறார் இல்லையா? அவர் அவர் தான் எழுதுவார் அது அவங்க மனசுல. அதுக்கேற்ப பாவ அறிக்கை செஞ்சிடணும், அதுக்கேற்ப மனம் திரும்பிட்டே வரணும். மனசாட்சி கூட இல்லாம வாழ்ந்துகிட்டு நீங்க இயேசுவே இயேசுவேன்னு குதிச்சு ஒரு நன்மையும் வாங்க முடியாது. புரியுதா? இதுதான் பேசிக் ப்ராப்ளம். பேசிக் ப்ராப்ளம். அது ஆவி இருக்கு, அங்கே இருக்கு, கை கால் நீ என்ன வேணாலும் உதறு. மனசாட்சியில உனக்கு பேசுற தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படியலைன்னா உனக்கு மனம் தேவனோட இணையாது. அதுதான் நீங்கள் மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல வந்தா, இவர்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து உடது உதடுகளால் கனம் பண்ணுகிறார்கள், இருதயமோ என்னை விட்டு விலகி இருக்கு. சரியா? சத்தத்துக்கும் ஆட்டத்துக்கும் பாட்டத்துக்கும் ஆராதனைகளுக்கும் தொழுகைக்கும் குறை இல்லை, மனசு இணை இல்லை. எவ்வளவு வருஷம் ஆன பிறகு ஏன்? ஒரு சின்ன விஷயம், மனசாட்சியிலே தேவன் எழுதின சட்டத்தை அவர்கள் மதிக்கவில்லை. அப்ப மனசாட்சியிலே நீங்கள் உணர்கிற தவறுகளை தேவனோடு தனிப்பட்ட முறையில அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணி மனம் திருந்தி கொண்டே இருங்கள் இல்லையா? இனி அதிக கேடானது வராதபடி இனி பாவம் செய்யாது. இப்படி இருந்தா மட்டும்தான் உங்க மனசு தேவனோடு இணையும், தேவனுடைய சித்தத்தை செய்யக்கூடிய ஒரு உறவுக்குள்ளே நீங்கள் வர முடியும். ரெண்டாவது தான் இயேசு இடத்துல கற்றுக்கொள்ளுதல். நீங்கள் அடிக்கடி இயேசுவின் வார்த்தை இங்கே இருக்கு, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் எல்லாம் எழுதி கையில கொடுத்துருக்கு. எந்த பிரசங்கி பிரசங்கம் பண்ணுகிற பிரசங்கம் கேட்டால் நீங்க பரலோகத்துக்கு போக முடியாது. நான் சொல்லி தான் ஆகணும். ஏன் தெரியுமா?
இதை எழுதி தந்ததுனால. ஒரு காலம் இருந்து அப்ப வேதம் கிடையாது. இப்ப வந்து ஓசியா எட்டு பன்னிரெண்டு, என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அது அந்நிய காரியமாக. அப்ப இந்த இயேசுவின் வார்த்தைகளை, அப்போஸ்தலருடைய வார்த்தைகளை நீங்க வாசிக்காம, தியானிக்காம, சிந்திக்காம எந்த கூட்டத்துக்கு போனாலும் தேவன் உங்களுக்கு மேல் பிரியமா இருக்க மாட்டார். ஏன்? என் திருமைந்தன் மூலம் நான் செய்தியை கொடுத்து அதை எழுதி கொடுத்த பிறகும் அதை வாசிக்காம ஒரு நன்மையை வாங்க முடியாது. நீங்க மறந்துடாதுங்க. முதலாவது அதை படிச்சிருங்க. அவருடைய பாதத்துல உட்கார்ந்த ஆண்டவரே கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு சொல்லக்கூடிய எல்லைக்கு வராம ஒரு நன்மையை நீங்க தேவனிடத்துல வாங்க முடியாது. சரியா? சரி, முதலாவது அந்த அந்த மாத்தார் மரியாள் வீட்டுல அந்த மரியாள் இயேசுவின் பாதத்துல உட்கார்ந்து அவள் சொல்லுவ, இயேசு சொல்வதை என்ன செஞ்சுட்டு இருந்தா? அவ கேட்டுக்கொண்டே இருந்தாள். அதனால இயேசு சொன்னார், அவள் மரியாள் தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். சரியா? அப்ப நல்ல பங்கு என்னது? இயேசுவின் பாதத்துல இருக்குது, அவருடைய வசனத்தை வாசிக்கிறது, அவர்கிட்ட ஜெபிக்கிறது, இதுதான் நல்ல பங்கு. அந்த அம்மா சொன்னாவே இல்லையா, நான் தனியா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன், மேலே போய் ஜெபம், ஆண்டவரோட தனிச்சிருக்கு, அதுக்கு பலன் அவர் கொடுக்குறார். அப்போ பாவ மனசாட்சிப்படி மனம் திரும்புங்க. வசனத்தை ஷார்ட்டா போறேன், பைபிள் ஸ்டடி எடுக்க முடியாது. ரெண்டாவது, நீங்கள் இயேசு இடத்துல கற்றுக்கொள்ளுங்கள். அவள் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்க கற்றுக்கொண்டீங்கன்னா அவர் தொடர்ந்து உங்களோட பேசுவார். இப்ப சொல்லுகிறார். இப்படி மூணாவது இன்னொரு விஷயத்த சொல்லிடுவேன். அது வந்து அது யோவான் பதி நாலு பதினஞ்சு பதினாறு. அது என்ன சொல்லுவார்? ஒருவன் என்னில் அன்பா இருந்தா என் வசனத்தை கடைபிடிப்பான், அவனோட அவனுக்காக நான் பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது அவனோடு என்றென்றைக்கும் கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். அப்ப இயேசுவின் வார்த்தையில நடக்க விரும்புறவர்களுக்கு மட்டும்தான் தேவன் பரலோக தேவ ஆவியை அனுப்புவார். ஏன்னா யோவான் நாலு இருபத்தி நாலு தேவன் ஆவியா இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கு. யோவான் பதினஞ்சு இருபத்தாறுல நான் பிதாவினிடத்திலிருந்து அனுப்ப போறவரும் பிதாவிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவி வரும்போது நான் சொன்னவைகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார். இது ஒரு முக்கியமான விஷயம். நீங்க பாவ அறிக்கை செஞ்சிட்டீங்க, அப்புறம் இயேசுவின் வசனத்தை வாசிக்கிறீங்க. அப்ப தே ஆண்டவர் என்ன செய்கிறார்? பரலோகத்திலிருந்து தேவ அணி ஆவியை அனுப்புகிறார். இந்த தேவ ஆவி வரும்போது எபேசியர் ஒண்ணு பதிமூணு சொல்லுது, நீங்கள் விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ண பரிசுத்த ஆவினால் முத்திரை போடப்படுகிறீர்கள். இந்த வார்த்தையை கவனத்துல வைங்க. இப்ப வந்து நான் தேவ பிள்ளை தேவ பிள்ளைன்னு நம்ம சொல்லி பிரயோஜனம் கிடையாதுங்க. தேவன் சொல்லணும் நீ என்னுடைய பிள்ளைன்னு. சரிதானே? சந்தேகம் இல்லையே. நான் எல்லாரும் சொல்லிக்கிறேன், ரோட்ல போறவன வரவனும் சொல்லிக்குவான், அது எடுபடாது. தேவன் சாட்சி கொடுக்கணும். இயேசு ஞான ஸ்நானம் பெற்று கரையேறின போது இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமா இருக்கிறேன்னு பரிசுத்த ஆவியானவர் வந்து சாட்சி கொடுத்தார்ல, அவருக்கு சாட்சி கொடுத்தார்ல. இந்த சாட்சி நமக்கு வேணுமா வேண்டாமா? நீங்க பார்க்கணும். நீங்க என்ன ரீதியில இருக்கேன்னு எனக்கு தெரியும். அது அப்போஸ்தலர் திருப்பணி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல வரும்போது தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவி சாட்சி. நீங்கள் இயேசுவின் போதனைப்படி, நான் இப்ப கொஞ்சம் சொன்னேன் ஷார்ட்டா, இப்படி தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சா அவர் தம்முடைய பரிசுத்த ஆவியை தந்து இவர் என்னுடைய நேசகுமாரன் நேசகுமாரத்தின் சாட்சி கொடுப்பார். புரியுதா? மனசுல வச்சுக்கணும். இந்த சாட்சி இல்லைன்னா பெரிய டேஞ்சர், நாம தேவ பிள்ளை கிடையாது. ஏன்னா ரோமர் எட்டு பதினாலு சொல்லுது, எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுறாங்களோ அவங்க தான் தேவ பிள்ளை. அவங்க இப்ப புரியுதா? அவங்க தான் தேவ பிள்ளை. அப்ப தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தேவன் தம்முடைய ஆவியை கொடுக்கிறார். எபேசியர் ரெண்டு ரெண்டுல எனக்கு இயேசு வேண்டாம், மனம் திரும்புதல் வேண்டாம், இயேசு வசனத்துல நடக்க மாட்டேன், எனக்கு தோண மாதிரி நடப்பேன், கோயில் குளமா சுத்து வேண்டாம், இது தேவனுக்கு கீழ்ப்படியாத தன்மை. அப்ப கீழ்ப்படியாதவர்களுக்கு உள்ள கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபு ஆவி. அப்ப பரலோக தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சா பரலோக ஆவி வரும், தேவனுக்கு கீழ்ப்படியலைன்னா சாத்தானுடைய ஆவி வரும். சரிதானே? விஷயம் ஈஸி தானே, சிம்பிள். இது இல்லாம நீங்க என்ன வழிபாடுல இருந்தாலும் பயன் கிடையாது. சரி, இப்ப தேவன் ஆவியை தந்தார், அவர் உங்களுக்கு போதிப்பார். இயேசு அவர் சொல்றார், இந்த ஆவி வரும்போது நான் சொன்னவைகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார், உங்களுக்கு போதிப்பார். இப்படி தேவனோடு நடக்கிறீங்க. இப்போ என்ன ஆயிட்டீங்க? தேவ பிள்ளைகளுங்கிற உறவுக்குள்ள வந்துட்டீங்க. இப்ப நம்ம எல்லாம் நாங்கெல்லாம் தாத்தாக்கள் தான். சின்ன பிள்ளைகள் பிறந்த போது என்ன செஞ்சோம்னா தொட்டில்ல போட்டோம். தொட்டில்ல கிடந்தா எனக்கு காப்பி கொடு, எனக்கு பால் கொடு, இந்த துணியை மாத்துன்னு அந்த பிள்ளை கேட்கல. கேட்கல இல்ல, நம்ம தான் இந்த சமயம் தண்ணி வைக்க கொடுக்கணும், காப்பிக்கு ஏதாவது கொடுக்கணும், துணியை மாத்தணும்னு செஞ்சு வளர்த்து தான் இப்படி எல்லாம் பிள்ளைகள்லாம் வளர்த்து எடுத்திருக்கோம். இல்லை, நம்ம தானே செஞ்சோம். நம்ம ஆண்டவர் சொல்வார், பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல இவை கொடுத்திருந்தா பரமபிதாவானவர் எல்லாம் சரியா செய்வாருப்பா. சரிதானே? அப்ப நாம் பிள்ளைகளுங்கிற எல்லைக்குள்ள வரும்போதுதான் அவர் நமக்கு பொறுப்பெடுக்க முடியும். அவர் நமக்கு பரிகாரம், நானே உன் பரிகாரியா கர்த்தர்னு சொல்லி இருக்கு. யாருக்கு பரிகாரி? இந்த மாதிரியான பிள்ளைகளுக்கு தான் பரிகாரி. அப்ப நீங்க எந்த எல்லைக்குள்ள வந்தீங்களா? எல்லைக்குள்ள நீ பாஸ்டர் நாங்க அந்த சபை இந்த சபை அந்த பாரம்பரியம், இது ஒன்றும் பரலோக ராஜ்யத்துல ஈடுபடாது. அவர் ஒன்னா தந்து ரெண்டாயிரம் வருஷமா இதை நடத்தி உங்களுக்கு அறிவிக்கைங்கிற வேலைகளையும் வச்சிருக்கிறார். இந்த எல்லைக்குள்ள வந்தா உங்களுக்கு காரியத்தை அவர் என்ன செய்வார்? இப்போ பொறுப்பெடுப்பார். நீங்க கூப்பிடும்போது அவர் என்ன செய்வார்? நேயம் தானே, நேயம் தானே. நம்ம பிள்ளை கூப்பிட்டா தானே நம்ம செவி கொடுப்போம். வேற ஒரு பிள்ளை சத்தம் போட்டோம்னா நம்ம செவி கொடுக்க மாட்டோம் இல்லையா? நமக்கு தெரியும் நம்ம பிள்ளைக்கு சத்தம் போல இல்லையா இருக்கு, நம்ம பிள்ளைக்கு சத்தம் போல இல்லையா இருக்கு, உடனே போய் ஓடி பார்க்கிறோம். வேற இல்ல இல்ல இது வேற பிள்ளை ஏதோ உடனே சத்தம் போடுது, அது நம்ம என்னத்துக்கு போக போறோம்? போக போறது இல்லை. அதான் உண்மை. அவன் தேவனுடைய பிள்ளைகளுங்கிற அந்தஸ்துக்குள்ள வரும்போதுதான் பல வேளை ஜனங்கள் வந்து இயேசுவே நாங்க கேட்காத தரணும் கேட்காத தரணும் ரொம்ப சட்டையை பிடிச்சு இழுக்காவ. அப்படியெல்லாம் சட்டையை பிடிச்சு இழுக்க முடியாது. ஒரு வசனத்தோட நம்ம ஷார்ட் முடிக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் மத்தேயு பதினஞ்சு இருபத்தாறு பதினஞ்சு இருபத்தாறு இயேசுக்கு பின்னால ஒரு பொம்பளை வர்றா. அவ ஒரு கானானிய ஸ்திரீ. அவ என்ன சொல்றா? என் பிள்ளைய வந்து ரொம்ப பிசாசு பிடினால வேதனைப்படுறா, எனக்கு சுகம் தரணும். ஆண்டவர் பதில் சொல்லல. நல்லா கேட்கணும். நல்ல கஷ்டம்தான், வியாதி கஷ்டம், பண கஷ்டம், கடன் கஷ்டம், பிசாசு கஷ்டம்னா துன்பம் தான், தாங்க முடியாம தானே வர்றீங்க. எங்கள்கிட்ட வர்ற ஜனங்கள்லாம் ஈஸியா வரமாட்டாங்க, பார்க்க மட்டும் பார்ப்பாங்க, முட்டி மட்டும் தாக்கு பிடிப்பாங்க, முடியாம தான் கடைசியில வருவாங்க. இப்ப இயேசுட்ட வந்தாச்சு. இயேசுட்ட வந்தவொடனே என்ன செஞ்சிருக்கணும்? சரி, அவளுக்கு சுகத்தை கொடுத்து நன்மையை கொடுத்து விட்டுருக்கணுமா வேண்டாமா? அவர் அதை செய்யல. அங்க ஒரு வார்த்தை சொன்னாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நீங்கள் கொஞ்சம் யோசிங்க யோசிங்க. நாம் இப்படி ஒரு சூழ்நிலையில் போய் ஒரு பாஸ்டர் சொன்னாருன்னு வச்சுக்கிடுவோம், பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போட மாட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனால் அந்த பொம்பளை பார்த்தா, நான் பிள்ளை இல்லைதான், மெய்தான் ஆண்டவரே. எப்படி? உண்மைதான், உன் தகுதியில் இங்கே நான் வரல, பெரிய பரிசுத்த வாட்டி ஆகும், நான் அப்படி ஆகும் இப்படி ஆகும் அப்படி ஒன்றும் வரல. இந்த பிள்ளைகளுக்கு துண்டு ரொட்டி எல்லாம் கொடுப்பீங்க, அதை சாப்பிடும்போது அந்த துண்டுகள் கிளவலம் இல்லையா? அந்த துண்டுகளாவது எனக்கு தரப்படாத? அந்த நாயை தின்னும், கீழே இருக்க நாய் போன நாயை தானே நீர் சொன்ன மாதிரி நாயாட்டே இருந்துட்டு போட்டு எனக்கு ஒரு துண்டு தாரம்னு கேட்டா. அப்போ ஆண்டவர் சந்தோஷப்பட்டார், பரவாயில்லையே, தன்னை ஒப்புக்கொண்டா, பாவின்னு ஒப்புக்கொண்டாச்சு, தன் குறவை ஒப்புக்கொண்டாச்சு, எனக்கு அது வேண்டாம், இந்த மாதிரி துண்டு தந்தா நீர் விரும்புகிறபடி ஆ கடவுள். அப்போ பல சந்தர்ப்பத்தில் ஜனங்கள் துண்டு போதும், நாயாக்கம் நரியாக்கம் அடிமையாக்கம்னு சொல்லுதான் சில காரியத்தை வாங்காவ. நீங்கள் யோசிக்கணும், என்னைக்கு நாய்க்கு நரிக்கும். இப்போ எனக்கு வீட்டில் வந்து நீங்கள் பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலில் விடுவீங்க, விட்டுட்டு வரும்போது முறுக்கு பிஸ்கட் ஏதாவது வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து என்ன செய்வீங்க? செல்ஃபில் வச்சிருவீங்க. செல்ஃபில் வச்சுட்டு ஒரு பன்னிரெண்டு மணி ஆச்சு, ஒரு பிச்சைக்காரன் வந்தான், வீட்டுக்கு முன்னே நின்னுட்டு அம்மா பிச்சைன்னு கூப்பிட்டான். நீங்கள் கொஞ்ச நேரம் கதவை பூட்டிட்டு பேசாமல் இருந்துருவீங்க. அவனுக்கு தெரியாதா எத்தனை வீடு இது பார்க்குதவன்? அவன் நீளமாக புராணம் பாடுவான், அம்மா பாக்கியாட்டி தாயேன்னு பாடுவான். இதை கேட்டு நமக்கு கொஞ்சம் சிக்கல். வெளியே வந்து ஒரு ரெண்டு ரூபாயா ஒரு ரூபாயா நீ என்ன குடிப்பில தெரியாது, எடுத்து போட்டுட்டு சாசை சத்தம் போடாத செவி அடா சாவேலு விரட்டி விட்டுருவிய. இப்போ நாலு மணிக்கு பிள்ளைகள் வருது ஸ்கூலில் விட்டு வந்து, வந்த உடனே கதவெல்லாம் திறந்து போட்டிருக்கணும், இல்லைன்னா லாக்கு போடாமல் விட்டுருக்கணும். அடி சபாருன்னு மிதிச்சிடும் கதவை. அடிச்சுட்டு இந்த பேக்கை தூக்கி ஒன்று அங்கே ஏறி ஒன்று இங்கே ஏறி எங்கே போகணுன்னு பார்த்தா இந்த செல்ஃபில் பிஸ்கட்லாம் வச்சிருப்பீங்கல்ல, அதுக்கு தெரியும்ல இங்கே தான் இருக்கும்னு, நம்மகிட்ட வரணும்னு அதுக்கு தான் வச்சிருக்கோம். ஓட்டி போய் அங்கே ஏறும். இந்த அம்மா சத்தம் போடுவா, லேய் தம்பிக்கு வேணாம்பில தங்கச்சிக்கு வேணாம்பிலன்னு அங்கே அவ பையன் தூக்கிட்டு இல்லைன்னா தூக்கிட்டு வருவா. இது வந்து பாடி அங்கே இதெல்லாம் பிடிச்சி இழுத்து போட்டு தின்னது பாதி தின்னாது பாதி. உடனே பூனை நாயும் பின்னால் போவோம், அதுக்கு தெரியும் நமக்கு நல்ல ட்ரீட் இப்போ கிடைக்கும்னு. கீழே போய் இருந்ததை துண்டு பறக்கும். காலையில் ஒரு பிச்சைக்காரன் வந்தான் இல்லை, வாங்கி வச்சிருந்தா முறுக்கு எடுத்து கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கல? அவன் பிச்சைக்காரப்ப, அவனுக்கு ஒரு ரூபா கொடுக்கணும் ரெண்டு ரூபா கொடுக்கணும் நிறுத்திடணும். இது பிள்ளைகள் கேட்கவே இல்லை. அது கதவை உடச்சிட்டு உள்ள போய் பிள்ளைக்கு நாய்க்கும் வித்தியாசம் தெரியுதா? நம்மெல்லாம் நான் நாயாக்கம் நரியாக்கம் அடிமையாக்கம் தூசாக்கம் துரும்பாக்கம் என்னத்தை கிடைக்கும்? ஒரு துண்டு கிடைக்கும். நான் ஐம்பது நாள் உபாசித்தேன், நீ நரி தானே நீ நாய் தானே, உனக்கு துண்டு தான், அதோட நிறுத்திக்க, அதுக்கு மேலே ஆசைப்படப்படாது. இல்லை இல்லையா? ஏ பெரிய இதெல்லாம் பிள்ளைகளுக்கு வச்சிருக்கேன். வாக்குத்தத்தம் பெரிய நிறைய வாக்குத்தத்தம், எல்லாரும் வாக்குத்தத்த பிரசங்க எல்லாம் டிவியில் கேட்குறீங்க, எல்லாரும் எழுதி டயரி நிறைச்சி வச்சிருக்கு. ஒரு நாளும் வாக்குத்தத்தம் நிறைவேறாது. வாக்குத்தத்தம் அவருடைய பிள்ளைகளுக்கு இல்லையா வச்சிருக்கு, அதை விட்டுரு. ஒரு பிரசங்கத்தில் ஒரு பிரசங்கார் பண்ணா அதை மட்டும் பிடிச்சிக்கிட்டு வாங்க. நாம் அதுக்கு தகுதியாக என்ன செய்யணும்? அந்த எல்லையை விட்டுருவா. விட்டுட்டு கூட்டம் கூட்டமாக ஓடிட்டு இருப்பா. ஆனால் தயவு செய்து இப்படி ஓடாதீங்க, சாவு வர ஓடிக்கிட்டே நடக்க வேண்டியதான், நன்மை வராது. இருக்க இடத்துல இருந்து நான் பாவி தான், என் பாவத்தை மன்னிக்கணும், எனக்கு வம்ச ஜென்மம் பாவம் தான், எனக்கு புத்தியும் பாவம் தான். உலகத்துல இருக்குது இல்லையா, இதுதானே படிப்போம், அப்படித்தானே செய்வோம் இல்லையா? ஒரு கட்டத்துல குழந்தையா இருக்கும்போது நம்ம செய்யதெல்லாம் சரின்னு தோணும். பிறகு வயசான பிறகு ஐயே அன்னைக்கு செய்தது தப்பாகி போச்சு, இப்பதான் புத்தி வந்து சரியா, அன்னைக்கு தப்பு சரின்னு நினைச்சு இன்னைக்கு தப்பாயிருது. இந்த பிள்ளைகளை எழுத எழுத தான் கையெழுத்து திருந்துற மாதிரி நீ சாவுகிற மனம் திரும்பிட்டே இருக்கணும். இதாகும் கிறிஸ்துவனுடைய சுவிசேஷம். இப்படி இருக்கும்போது நீ கூப்பிடுவாய், நான் உனக்கு செவி கொடுப்பேன். கொடுக்காம இருக்குது அப்படி இவளுக்கு இருக்குது அப்படி. இந்த உறவுக்குள்ள ஐக்கியத்துக்குள்ள வரணும். ஒண்ணு பாவின்னு ஒப்புக்கொண்டு ஒரு நியாயமும் நீங்க வேணா சொல்லலாம், அவனோட நான் யோக்கியம், இவனோட ஒரு வேளை இருக்கலாம். ஆனா பரலோக தேவனுக்கும் ஒரு வேலை யோக்கியம் கிடையாது. இயேசுவே சொல்லிட்டார், நல்ல போதகரேன்னு வந்து ஒருத்தன் கூப்பிட்டான்னா என்ன என்ன நல்லவன் என்று சொல்வானேன், பிதா ஒருவனை தவிர நல்லவன் ஒருவன் இல்லை அப்படின்னா நானும் கூட அவர் அளவுக்கு யோக்கியம் கிடையாது, அதோட குறை குமாரன் தானே அந்த அளவுக்கு இல்லை. புரியுதா? முதல்ல பாவின்னு ஒப்புக்கொண்டு உன் மனசு பாவத்தை அறிக்கை பண்ணு, மனசாட்சியில தேவன் தர்ற அறிவுக்கேற்ப நியாயமா நடக்க வழியை பாரு, பாவம் மன்னிப்படு, இயேசுவின் வசனத்துல நடக்கும்படி ஒப்பு கொடுத்து இயேசுவின் வசனத்தை வாசித்து நடந்துரு. அவர் உண்ட தூய ஆவியை தருவார், அந்த ஆவியினால நடத்தப்படு, தேவ பிள்ளையாரு, சாத்தானம் தொடமாட்டான். தேவ பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்களை உனக்கு கிடைக்கும். இந்த வார்த்தைகளால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.